இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கிராம தேவதைகள் கிராம தேவதைகள் மற்றும் குல தெய்வத்தினோட பதிவை பற்றி நம்ம அந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம் போன்ற இயற்கையின் சக்தியை அதன் சீற்றத்தை கண்ட பயந்த பயந்து போய் மக்கள் வந்து அதை வழிபட தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் இப்படி இயற்கையை வந்து வழிபடத் தொடங்கி அதன் பின் ஏதோ ஒரு காரணத்தினால் பாதிக்கப்பட்டு அதனால் அற்ப ஆயுளில் இறந்தவர்களை கண்டு பயந்தார்கள். இறந்த இறந்து போன மனிதரை இறந்து போன மனிதர்கள் ஆவியாகவும் பேயாகவும் வருவதை கண்டு அஞ்சி அவர்களை வழிபட ஆரம்பித்தார்கள். அவர்கள் நினைவாக ஊருக்கு ஒரு நடு கற்களை சிறிய கோயிலை கட்டி அதை தெய்வமாக கருதி வழிபட்டார்கள். பின்பு அதையே காவல் தெய்வமாக வழிபட்டார்கள். அந்த காவல் தெய்வம் பின்பு அந்த கிராம தேவதையாக மாறுகின்ற மாறி மாறிப்போகும் காலப்போக்கில். இப்படி கிராம தேவதை மாறி போய் அதை பின்பு அந்த மக்களுடைய குல தெய்வமாக மாறுறது. இப்படி வழிபட தொடங்கி வந்த தெய்வங்களே கிராம தேவதைகளும் மற்றும் குல தெய்வமாகும். இப்படி கிராம தேவதைகளும் காவல் தெய்வங்களாகவும் வழிபடத் தொடங்கினர். இப்படித்தான் காத்தாயி, பேச்சி, செல்லாயி, காளி, முனியாண்டி, காட்டேரி, கருப்பணசாமி, ஐயனார், மதுரவீரன், காத்தவராயன் போன்ற பல்வேறு கிராம தேவதைகள் எல்லை தெய்வங்களும் வழிபாடு ஏற்பட்டது. அதற்பிறகு பெரிய தெய்வங்களாக சிவன், பெருமாள், பிரம்மன், கலைமகள், திருமகள், மலைமகள், விநாயகர், முருகன் ஆகியோரையும் வழிபடத் தொடங்கினர். பெரும்பாலும் முன்னோர்களின் நினைவாக தான் கிராம தேவதைகளை அமைத்து காவல் தெய்வங்களாக ஊர் எல்லையில் வழிபட்டனர். எல்லை தெய்வங்களும் ஊரின் எல்லையில் அமைந்ததால் இது எல்லை தெய்வமும் பின்பு காவல் தெய்வமாகவும் ஊரின் மத்தியில் அமைக்கப்பட்டன. காவல் தெய்வங்கள் பொது தெய்வங்களாக கருதப்பட்டன. சில பேர் சில பேருக்கு காவல் தெய்வங்களே குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இருந்து வரும். பெரும்பாலும் கிராம தேவதைகள் பெண் தெய்வங்களாகவே அமைந்தனர். இதன் பின்னர் கிராம தேவதைகளின் சுற்றுப்படை தெய்வங்களாக கருப்பண்ணசாமி, சங்கிலி கருப்பசாமி, மதுரை வீரன், வீரபத்திரன், மாடசுவாமி ஆகிய ஆண் தெய்வங்களை அமைத்து வழிபட்டனர். பெரும்பாலும் ஐயனார் தெய்வம் கிராமத்தின் எல்லை தெய்வமாகவே இருக்கும். இந்த கிராம தெய்வத்தில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய தெய்வம் மாடசாமியும் கருப்பசாமியும் தான். இந்த மாடசாமியும் கருப்பசாமியும் எது பெரிய தெய்வம், எந்த தெய்வத்திற்கு சக்தி அதிகம்னு பார்த்தோம்னா இரு தெய்வங்களுக்கும் சக்தி ஒன்று தான். கருப்பசாமி நிறைய கோயிலில் இடம் பெற்றிருக்கும். மாடசாமி குறுகிய கோயில்கள் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா கருப்பசாமிக்கும் மாடசாமிக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. கருப்பசாமி வன வேட்டைக்கு செல்பவர், மாடசாமி மையான வேட்டைக்கு செல்பவர். மாடசாமி இருக்கும் கோயில்களில் மையான வேட்டை செல்லவில்லை என்றால் அந்த கோயில்களில் இருக்கும் மாடசாமிக்கு சக்தி குறைவு. அதே எல்லை தெய்வமாக இருக்கும், காவல் தெய்வமாக இருக்கும் கருப்பசாமிக்கு இப்படி ஒரு கட்டு கிடையாது. கோழியோ ஆடோ மாடோ பலி கொடுத்து அவ்வெல்லையிலேயே வனவேட்டைக்கு அமைத்து எல்லை தெய்வமாக பிடித்து வழிபட்டால் கருப்பசாமிக்கு சக்தி எப்போது போல் இருக்கும். ஆனால் மாடசாமிக்கு அப்படி இருக்காது. எல்லா பலி கொடுத்தாலும் அவர் மையான வேட்டைக்கு செல்ல வேண்டும். இதுதான் கருப்பசாமிக்கும் மாடசாமிக்கும் இடையே உள்ள
கருப்பசாமிக்கு எப்பயும் போல் சக்தி இருக்கும். இப்படித்தான் மக்கள் வந்து கிராம தேவதைகளையும் எல்லை தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட தொடங்கினர். இப்படி நம் கிராம தேவதைகளையும் எல்லை தெய்வங்களையும் வழிபட தொடங்கிய பின்பு தான் குலதெய்வங்கள் பின்பு காலம் மருவி குலதெய்வங்களாக வந்து வந்தது.